நாங்கள் இன்னைக்கு இந்த பட்டை உரிக்க போகிறோம். பிரியாணிக்கு போடுற பட்டை, சுருள் பட்டை, அதுதான் வெட்டிட்டு இருக்கிறார். தமிழ் வந்துட்டார் ஊர்லேருந்து, ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தார். இதுதான் சுருள் பட்டை, சிலோன் பட்டை. இலையே நல்லா ஸ்மெல் வரும். அது உரிக்கும் போது அதுக்குள்ள இருந்து இந்த பால் வருது பாத்தீங்களா, அது வந்தாதான் நல்லா கரெக்டான பருவமா. அளந்துட்டு தான் கட் பண்றாரு. உரிச்சு எடுத்துட்டா அதுதான் பட்டை. இப்படி சுருட்டிட்டு நிழல்ல காய போட்டா இதுதான் சுருள் பட்டை. இது வெட்ட முடியாது, அதனால இப்படி சீவிட்டு இந்த சுருளுக்குள்ளேயே வச்சிருவாங்க. அவ்வளோ. ஒரே ஒரு மரத்துல நாலு சுருள் பட்டையும் கொஞ்சம் அந்த சீவின அவ்வளவுதான், முடிஞ்சுது. இதுதான் ஃபுல்லா ரெடியான பட்டை, சுருள் பட்டை.